வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. என் தக்காளி தோட்டத்தில் தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்கள். ஏச்சி அழகாக இருப்பாங்க தக்காளி. தக்காளி பாருங்கள், ஏச்சி அழகாக இருப்பாருங்க. இவ்வளோ அழகாக இருப்பாங்க தக்காளி பாருங்கள். தக்காளி அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். பாருங்கள், Sabari tourism விவசாயம் பண்ணுறோம். நம்ம விவசாயம் பண்ணி தக்காளி அறுவடை பண்ணிருக்கு பாருங்கள். இவ்வளோ தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்கள். ஏச்சி அழகாக இருப்பாருங்க. தக்காளி போட்டிருக்கு, தக்காளி கொத்து கொத்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்கள் தக்காளி. இப்படி காய்ச்சிருக்கு பாருங்க நாட்டு தக்காளி. வாழ்க விவசாயி, வளர் விவசாய பெருங்குடி மக்கள். விவசாயிங்க மதிங்க, விவசாயிங்களுக்கு பொண்ணு கொடுங்க. விவசாயிங்களை சமுதாயத்தில் ஒரு ஆட்சியர் அலுவலருக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா ஊருக்கு சோறு போகிறது விவசாயி தான். யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five.